என் குலதெய்வமான குழுந்தலமனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். வணக்கம். உறவுகள் உன்னதமானவை. உறவுகள் அப்படின்னாவே உன்னதமானவை தான், இருந்தாலும் பார்ப்போம். அப்போ நம்ம பிறப்பால் வரும் உறவுகள், இதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா அந்த என்ன சொல்கிறேன்னா, சொல்லக்கூடாதா இருந்தாலும் இந்த டப்பாங்குத்து மாதிரி கிடையாது, மற்ற வீடியோ மாதிரி கிடையாது. இது ஆன்மீகம் கலந்த ஒரு வீடியோ அப்படி சொல்லலாம். கண்டிப்பாக அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வீடியோ இது. ஒரு எழுபத்தஞ்சி சதமான சதமானம் அர்த்தமுள்ள ஹிந்து மதத்தில் வரக்கூடியது தான். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நம்ம ஹிந்து மக்களுக்கு அவர் என்ன சொன்னாரோ அதை நான் படித்து அதில் இருக்க சில கருத்துக்களும் இன்றைய காலத்துக்கு இன்றைய நடைமுறைகளுக்கெல்லாம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி கொஞ்சம் பார்க்கலாம், சரிங்களா? அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எழுதினார். இந்த அர்த்தமுள்ள ஹிந்து மதத்தில் தினமணி அப்படிங்கிற ஒரு நாளிதழில் எழுதினார். அது புக்காக வந்துச்சு. நமக்கெல்லாம் தேவையானது. இதை நாம் எவ்வளவுக்கு சுருக்கமாகவும் அதோடைய கருத்துக்கள் எவ்வளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த மாதிரி இதில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அப்போ பிறப்பால் தொடரும் உறவுகள் அப்படிங்கும்போது தாய் தந்தை உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் கேளுங்க. தாய் தந்தை, உடன் பிறப்பு, கணவன் அல்லது மனைவி அப்படி எடுத்துக்கலாம். ஒரு ஆணாக இருந்தால் மனைவி ஒரு உறவாக வருகிறார்கள், பெண்ணாக இருந்தால் கணவன் என்ற ஒரு உறவு வருகிறது, அப்படித்தானே? அதற்கு அடுத்தபடியாக பிள்ளைகள் உறவு ஒரு மனிதனுக்கு வருது. அப்படி எடுத்துட்டா இது மட்டும்தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் என்ன சொன்னேன், தாய் தந்தை, உடன்பிறப்பு, மனைவி அல்லது கணவன், பிள்ளைகள், இப்படி அஞ்சு ஐந்து மாதிரி ஐந்து உறவுகள் எடுத்திருக்கோம். இது மட்டும் தானேன்னா கிடையாது. தந்தை வழி உறவுகள், பங்காளிகள், சித்தப்பன் பெரியப்பன், அத்தை மாமா, அப்படி ஒரு உறவு முறைகள் வந்துடும். அதே மாதிரி தாய் வழி உறவுகள், மாமன், சித்த சின்னம்மா, பெரியம்மா, சித்தி, இப்படி இதுக்கெல்லாம் இப்படி ஒரு வகைகள் வந்துடும்.
திருமணம் பண்ணுறோம், அதில் மாமன் மைத்துனர்கள், அதில் ஒரு உறவு முறைகள். நம் குழந்தைகளை கட்டி கொடுக்குறோம், அங்கே வந்து சம்மந்திகள் இப்படிங்கிறது ஒரு ஒரு கூட்டாக ஒரு உறவு முறைகள் வந்துடும். அப்போ இந்த உறவு முறையெல்லாம் இதனால் நமக்கு என்ன பயன் ஒரு மனிதனுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க தான் எல்லாமே நமக்கு காவல். இவங்க தான் இவங்க தான் நமக்கு காவல், உண்மையான காவல். இவங்கள் இவங்கெல்லாம் நம்ம அண்டி இருந்தோம்னா, இவங்களோட நம்ம தொடர்பில் இருந்தோம்னா, எல்லாத்தையோடையும் அனுசரித்து போனோம்னா, ஒரு மனிதன் போலீஸ் ஸ்டேஷன் போக தேவையில்லை, கோர்ட்டுக்கு போக தேவையில்லை, அசிங்கப்பட தேவையில்லை, அகுமானப்பட தேவையில்லை, தனிமையாக தனிமைப்படுத்த மாட்டார்கள். இப்படி எடுத்துக்கலாம், தனிமையாக போக தேவையில்லை இப்படின்னு ஒரு உறவுகள் இருக்குது. அப்போ இந்த உறவுகள் எவ்வளவு உன்னதமானவை. இந்த மாதிரி உறவை அது அடுத்ததை வந்துடுவோம். அந்த மாதிரி உதவ உறவை வந்து இந்த யூஜிதைப்படுத்துறது, அதை அசிங்கப்படுத்த அடுத்து பார்ப்போம். அப்போ இந்த பிறப்பால் தொடரும் இந்த உறவுகள், நம்ம சொன்னதெல்லாம் வந்து நம்ம பிறந்தோம், அதில் அந்த அது வந்தோம், நமக்கு தொடர்பு, பிறப்பால் தொடரும் உறவுகள். இந்த உறவுகள் அல்லாமல் பிணைப்பால் தொடரும் உறவுகள் உன்னதமானவை. இப்போ தான் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு, இப்போ ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க, அது என்னங்க? பிணைப்பால் தொடரும் உறவுகள் உன்னதமானவை அப்படின்னு இப்படின்னு யார் சொல்கிறது அப்படின்னா, ஹிந்து மதம் சொல்லுகிறது. நாம் நேசிக்கக்கூடிய ஹிந்து மதம் இதை சொல்லுகிறது. சரி, பிணைப்பு அப்படின்னா நம்ம உடன் இருக்கிறவர்கள். பிணைப்பு அதாவது இது தொடர் சங்கிலி மாதிரி, லிங்கு மாதிரி, அப்படி தொடர் மாதிரி சுற்றிக்கிட்டே வரும். இந்த நாட்டணத்துறை மாதிரி அப்படி விடாமல் தொடர் மாதிரி தொடராக சுற்றி கொண்டே நம்மளை சுற்றி கொண்டே வரும். இது பிணைப்பு, பிணைத்து பிணைப்பு உள்ள உறவுகள். அப்போ இந்த பிணைப்பால் அப்படிங்கிறது நம்ம பொண்ணு கட்டின வகையில் இருக்கும், இல்லை நம்ம உடன் பிறந்தவர்கள், அக்கா தங்கைகள், இந்த மாதிரி ஒரு உறவாக இருக்கும். ஏன் இல்லை ஒரு பழக்க வழக்கத்தில் வந்து அங்கும் அங்காலும் இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பழக்க வழக்கத்தில் வந்து ரொம்ப பிணைப்பால் வருவார்கள். அவங்களும் உறவு தான், ஆனால் அந்த பிணைப்பால் வரக்கூடிய உறவுங்கிறது ரொம்ப உன்னதமானது. அப்போ இந்த இந்த மாதிரி உறவை வந்து இதுக்கு முன்னாடி சொன்னாலும் அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு உறவை, உன்னதமான உறவை பிறப்பின் உறவுகளை பேதலிக்கின்றன, அதாவது ஒதுக்குகிறது. இந்த மாதிரி ஒரு உறவாக இருக்கிற இந்த உறவை வந்து பிறப்பின் உறவுகளே, நம்ம கூட பிறந்த உறவுகளே, நாம் பெற்ற உறவே, நம்மளை பெத் நாம் பெற்றோம்னா இப்போ நம்மளுடைய பிள்ளைகள் எடுப்போம்.
இவங்களே வந்து ஒதுக்குகிறார்கள், பேதலிக்கின்றார்கள், அதாவது கேவலப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள், ஒதுக்குகிறார்கள். பெற்ற தந்தையை பிச்சை எடுக்க விடுகிறார். அதாவது ஒரு தந்தை வயதாகி அவர் முதிர்ந்த காலத்தில் அவருக்கு வருமானம் இல்லாத போல் அவரால் வேலைக்கு போகாமல் அவர் தளர்ந்து போய் இருக்கும் பொழுது ஒரு பெத்த மகன் தந்தையை பார்க்கறதில்லை. அவர் பிச்சை எடுக்கிறார் அப்படிங்கிறது சில பேர் பிச்சை எடுத்துறாங்க, சில பேர் அந்த பெத்த வீட்டில் தன் மகனே கஞ்சி சாப்பாடு கொடுக்க மாட்டார் அப்படிங்கும்போது அடுத்தவங்கள்ட்ட போனால் நம்ம மகனுக்கு கேவலம், நம்ம குடும்பத்துக்கு கேவலம் என்று ஒரு கட்டத்தில் உயிரை கூட விட்டுறாங்க. அது எவ்வளோ ஒரு அசிங்கம் பாருங்கள். இது இந்த மாதிரி உன்னதமான உறவு நம்மளை பெற்று ஆளாக்கி படிக்க வைத்து சம்பாதிக்க கற்றுக் கொடுத்து நம்மளை இவ்வளோ பாதுகாத்த தந்தையை நம்ம இந்த மனித சமுதாயம் சில பேர் தான், அதுலேயும் நான் சொல்லிடுறேன். அதாவது இதை சொல்லும்போது நம்ம வீட்டில் சாப்பாடு சமைக்கும்போது இப்போ எல்லாம் குக்கரில் சமைக்கிறாங்க, அது கூட தெரியாது. இது என்னன்னா அந்த காலத்தில் பானையில் சமைப்பார்கள். அந்த சோறு அந்த சாப்பாடு வெந்துருச்சா அப்படிங்கிறதுக்கு அதை ஒரு பருக்கை எடுத்து குறிப்பிட்ட பருக்கை எடுத்து நசுக்கி பார்ப்பார்கள். இப்போ ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை பதம் பார்க்கிற போல இந்த மனித சமுதாயத்துக்கு சில பேர் செய்கிற த தவறு நாள் எல்லாரையும் சுட்டி காட் சுட்டி காட்ட வேண்டியது வருது. அப்படித்தானே வரணும். அப்போ ஏ ஏதோ ஒரு சில பேர் பெத்த தந்தைக்கு பராமரிப்பு இல்லை, சில பேர் நல்லா பராமரிக்கிறாங்க. அது அவங்கள அங்கே பேசுகிறதுக்கு இல்லை, அவங்கள நல்லா பார்க்குறாங்க, அவங்க நல்ல உன்னத பிறப்பு. சில பேர் இப்படி தந்தையை கவனிக்கிறதில்ல, அவங்கள பிச்சை எடுக்க விட்டுறாங்க. பிச்சைன்னா அடுத்தவங்கள போய் கெஞ்சி அந்த ஏதோ பசி, இப்போ வயிறு வந்து பசிக்காமல் இருக்காது, பசிக்கத்தானே செய்யும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தாயை தவிக்க விட்டுட்டு கட்டிய மனைவி கூட குழவி கொண்டிருக்கிறார். அது நம்ம அந்த அந்த குழவி அப்படிங்கிற வேண்டாம், பாசத்தை நம்ம என்னதான் இருந்தாலும் தாய் பாசம் வேறு. சில பேர் தாயவே தவிர்க்க விட்டு நீ எக்கேடு கட்டியே போ. அதாவது இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் நான் எப்போயாகுன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, முதியோர்கள் உள்ள ஒரு வார்டுக்கு போங்க, அங்கே என்னெல்லாம் நடக்குது, இல்லை அந்த கண் ஆப்ரேஷன் அந்த புற ஆப்ரேஷன் பண்ணலாம் வயதானவங்களாம் வருவாங்க, அங்கெல்லாம் யாரெல்லாம் வர்றாங்கன்னு போய் பாருங்கள். வயதானவர்கள்லாம் தெரியும் உங்களுக்கு. பெத்த மகன் வரமாட்டார்கள் நிறையா பேர். சில நான் ஒரு மதுரையில் எங்கேயோ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பெத்த தாயை ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு மனைவி வந்தால் என் கூட வா, இல்லாட்டி வராதுன்னு சொல்கிறதுக்கு அந்த மகன் அந்த தாயை ஹாஸ்பிட்டலை விட்டு விட்டு மனைவி பின்னாடி போனார். நான் கண்ணார பார்த்தேன். இப்படியும் இருக்கிறார்கள்.
கூட பிறந்தவனே கோர்ட்டுக்கு அழைக்கிறார்கள். பிறந்தவர்களே இப்போ அந்த காலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கூட எடுக்கலாம், அது வரைக்கும் கூட பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. ஊரில் ஒரு பெரிய தனம்னு இருப்பாங்க, இதான் கூட்டம். இதுக்கு தான் இந்த மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்களாம் சொன்னால் கேட்பாங்க. அங்கே தான் கோர்ட்டு ஸ்டேஷன் எல்லாமே. இப்போ தந்தைக்கு பின் இந்த சொத்தெல்லாம் வந்து ஒரு மூணு நாலு பேர் மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க குழந்தைகள். அதாவது அந்த முதியவருக்கு ஆம்பளை பிள்ளைக்கு தான் அந்த காலத்தில் சொத்து. இது நடைமுறையில் சொல்கிறேன், அப்பயும் இருந்துச்சு சட்டத்தில். ஆனால் பெண்களுக்கு அதிகம் அல்ல. அப்படி பிரிக்கும்போது மேலிருந்து கீழாக வருவார்கள், பெரியவனுக்கு மேலே, அடுத்த அடுத்தபடியாக அப்படி அப்படி வரிசையாக வருவாங்க, சின்னவருக்கு கீழே. மேல் திசைனா மேற்கிருந்து கிழக்காக வருவார்கள், தெற்கிருந்து வடக்காக பிரிப்பார்கள், தென் வடக்கில் இருந்த சொத்தை. அப்போ அந்த காலத்தில் டேப்லாம் பிரிக்க மாட்டாங்க. ஆ பெரியவனே நீ மேற்கு திசை மேற்கு தோட்டத்தில் இருந்துக்கப்பா, அப்பா நீ இதில் இருந்துக்கப்பா, நீ அதில் இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடை வந்து சின்னவனுக்கு விட்டுருங்களா, பாவம் அவன் என்ன செய்வான், நீங்களாம் இதாகிட்டீங்க அப்படின்னா சரித்தா அவங்க சொல்கிறத கேட்டுக்குவாங்க. அதுதான் அமைதியாக இருந்துச்சு. ஸ்டேஷனுக்கு போக தேவையில்லை, கோர்ட்டுக்கு போக தேவையில்லை, அருமையாக இருந்துச்சு. இந்த சட்டங்கள்லாம் யார் கொண்டு வந்தது? நம்ம ஹிந்து மதம் கொண்டு வந்தது. அமைதியாக வாழ்ந்தார்கள், கோர்ட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க அதிகம்லாம். அது ஒரு காலகட்டத்தில் வந்து இப்போ ஒரு ஒரு அடி ஒரு அடிங்கிறது நான் அதிகப்படியாக சொல்கிறேன். ஒரு இஞ்சி கொஞ்சோன்னு இருந்துச்சுன்னா நூலை பிடிச்ச மாதிரி இதை நீ இங்கிட்டு வெட்டிக்கிட்டு அங்கிட்டு விட்டு வரப்பில் அடிச்சுக்கிட்டு மல்லி கட்டிக்கிட்டு போய் கோர்ட்டுக்கும் வக்கீலுக்கும் போலீஸுக்கும் எவ்வளவோ பேர் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காலத்தில் வந்து இப்போதைக்கு ஊர் கூட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். அந்த காலத்தில் நம்ம குடும்பத்தார்கள், ஊர்க்காரர்கள், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இந்த இடத்துல ஒரு சமுதாயம்னு ஒரு கூட்டமாக இருப்பாங்க. அதுக்கு ஒரு கோயில், அதான் குலதெய்வங்கிறது. அதில் உட்காந்து பேசுவாங்க, டேய் நீ செய்கிற தப்புடா, அது ஒரு பெரிய மனுஷன், இவங்கெல்லாம் குழுந்து கூடி ஆலோசனை பண்ணி பேசுவாங்க. நீ செய்கிறது சரி, இதை செய்ப்ப அதை செய்ப்ப, கொஞ்சம் விட்டு கொடுப்பா அண்ணனுக்கு, இல்லாட்டி தம்பிக்கு நீ விட்டு கொடுப்பா, பெரியவனே சின்னவனே அப்படின்னு போயிடுவாங்க. அதையும் கேட்பாங்க. இந்த காலத்தில் அது கிடையாது. அப்போ இந்த மாதிரி கேடு கெட்டு போயிருக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஹிந்து மதம் சொன்னது. இப்படி வந்துடுவோம். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது நம்ம ஹிந்து மதம். ஒழுக்கம் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து கற்றுக் கொடுத்தது நமக்கு எதுனா ஹிந்து மதம் தான் அப்படின்னு நம்மளது நம்ம கவிஞர் கண்ணதாசன் ஐயா சொல்லி கொண்டிருக்கிறார். அதில் நான் படித்த யாவும் அந்த மாதிரி அதை கொஞ்சம் குறிப்பெடுத்து மக்களுக்கு இன்றைய காலத்துக்கு இதெல்லாம் வந்து எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு தெரியல, ஏதோ அவருடைய புகழ் பகிரட்டும். கண்ணதாசன் ஐயா வாழ்க. அவர் இறந்து நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சரிங்களா?
அப்போ இதையெல்லாம் தவறுன்று நம்ம இந்து மதம் தான், இதெல்லாம் தவறு தான், இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம இந்து மதம் சுட்டி காமிக்கிறது அங்கே அங்கே. சரி, வாழ்ந்தால் சிரிக்கிறார்கள், வறண்டால் ஒதுக்குகிறார்கள், ஒதுங்குகிறார்கள், ஒதுக்குகிறார்களோ ஒதுக்குகிறார்கள். வாழ்ந்தால் இப்போ நம்மள்ட்ட காசு இருக்குது, பணங்காசு இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, நம்ம சந்தோஷம் இதாக இருக்கிறங்கும் போது எல்லாருமே நம்மளை இந்த சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து நம்மளோட ஒட்டி கொள்ளுகிறார்கள். மாமாங்குவா, மச்சாங்குவா, அன்னைங்குவா, வீட்டுக்கு ஒருத்தர் வருவா, ஒரு நாளைக்கு ஒரு சிக்க, ஒரு நாளைக்கு ஒரு சிக்க வீட்டுக்கு ஒரு ஆள் வருவாங்க தேடிக்கொண்டு அவர்கள் காரியம் நடக்கிறதுக்கு வேண்டி. வாழ்ந்தால் நம்மளிடம் பணம் இருந்தால், இப்போ சொல்லணும்னா புரியுற மாதிரி இருந்தால், நம்மளிடம் பொன்னும் பொருளும் காசும் பணமும் அனைத்தும் இருந்தால் சொந்த பந்தம் தானாக தேடி வரும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஓட்டில் சோறை போட்டால் காக்கா நிறையா வரும்டான்னு. அதே மாதிரி தான் பணங்காசு இருந்தால் சொந்த பந்தம்லாம் எல்லாம் தேடி வருவாங்க. இன்றைய காலத்துக்கு வறண்டால் ஒதுங்குவார்கள். வறண்டால் அப்படிங்கும்போது நம்மள்ட்ட காசு இல்லை, ஏதோ ஒரு வகையில் ஒரு பிஸ்னஸ் தொடங்குவாங்க, இல்லை ஒரு நோய்வாடுபட்டு போயிடுவாங்க, ஏதோ ஒரு வகையில் பணங்காசு இழந்து போய்விட்டால் இவர்கள் எல்லாம் கேலி பேசுவார்கள், கிண்டல் பேசுவார்கள், இவர்களே ஒதுக்குவார்கள், அவர்களே ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரி ஒதுக்கிட்டு இந்த இறந்த போல் இந்த இடத்துல அதைத்தான் இங்கே வர்றாங்க. செத்த பின் ஒப்புக்காக அழுகிறார்கள் ஆ அப்படின்னு அந்த இடத்துல கண்ணதாசன் ஒரு வார்த்தையை விடுறார். க ஆமாம், உண்மைதான். எப்படி அப்படின்னா, வாழ்ந்தால் சிரிக்கிறார்கள், வறண்டால் ஒதுங்குகிறார்கள், செத்த பின் ஒப்புக்காக அழுகிறார்கள். நான் ஒரு படி மேலே சொல்லுவேன், ஒப்புக்காக அல்ல, பெருமைக்காக. என்னென்னமோ கூத்து நடக்குது இந்த காலத்தில். அங்கே முன்னாடி சொன்னேன்னா, பெத்த தகப்பனை பிச்சை எடுக்க விடுறான், தாயை தவிர்க்க விடுறான்னு இந்த கூத்தெல்லாம் நடந்து சகோதரனை கூட கோர்ட்டுக்கு ஏற்றுறவன் கூட அவன் இப்படி கஷ்டப்பட்டு ஒரு வகையில் இறந்து போயிட்டா, இந்த பணங்காசு வச்சுருக்கவன் செய்கிற கூத்தை பார்த்தா அப்போல்லாம் அவனுக்கு தம்பி தெரியாது. சரி, தம்பி அண்ணனை விட்டுருங்க, அந்த அந்த இது போவானா. தகப்பனை பற்றி பார்ப்போம், தாயை பற்றி பார்ப்போம். சாப்பாடு ஒரு நேரம் கொடுக்காத ஒரு மகன், நல்லா புரிஞ்சுக்குங்க, சாப்பாடு ஒரு வேளை கொடுக்காத ஒரு மகன் தந்தை இறந்த உடனே அந்த கந்தல் துணி உடுத்துற அந்த தந்தைக்கு, ஐயப்பா, நான் இதில் எனக்கு என்னன்னா, நான் பல இடத்துல போய் பார்க்குறேன். எனக்கு வயசு ஐம்பத்தி மூணு. நான் அந்த ஐயா, அந்த கண்ணதாசன் ஐயா அந்த கதை எப்போ, இந்த அர்த்தமுள்ள இந்து மதம் எப்போ எழுத தொடங்கினாரோ அப்போ தான் என்னுடைய பிறப்பும். அவர் எழுபத்தி மூணில் எழுதினார், நான் எழுபத்தி மூணில் தான் பிறந்தேன். இப்போ கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் எழுதியிருக்கார். எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
அந்த இறந்தவர்கள் வீட்டில் அந்த தகப்பனை போட்டு இவங்க செய்கிற அநியாயம், தொந்தரவு, அந்த பிணத்தை அப்படித்தான் சொல்லணும். இறந்ததுக்கு அப்புறம் அது பிணம். இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு வெளியேறினா அதுக்கு பேர் பிணம். இந்த ஆத்மா இந்த உடலோட உயிர், ஆத்மாங்கிறது என்னன்னா இந்த உயிர், இந்த உயிர் இங்கே இருக்கும்போது அதுக்கு பேர் உடல். இந்த உயிர், இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு பிரிந்த உடனே இதுக்கு பேர் பிணம். அப்போ இந்த பிணத்தை என்ன இது பண்ணுறாங்க பாருங்க. உடனே போய் அந்த ஒரு நல்ல சட்டை எடுப்பாங்க. அது அவர் ஒரு சட்டைன்னு காட்டவுடனே ஒரு ஒரு அவர்கிட்ட இருக்க சட்டையை எடுத்துகிட்டு வருவாங்க யாராவது. இதை இது மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து யாரையும் குறிப்பிட்டல்ல, நான் நாட்டு நடப்ப சொல்கிறேன். நான் பேசுகிறது யாருக்காவது மனசு புண்படுறதாக இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். இது நாட்டு நடப்பை நான் சொல்லுகிறேன். நான் பார்க்குற எத்தனையோ வீட்டில் இது யாரையும் குறிப்பிட்டு நான் பேசவில்லை. இங்கே ஐயா அமரர், அதாவது நம்ம கவிஞர் கண்ணதாசன் ஐயா எழுதுனதுக்கும் நான் பார்த்ததுக்கும் இங்கே ஒத்து வருது, அதை கொஞ்சம் பேசுகிறேன், சரிங்களா? நல்ல விலை, அவர் முழுக்கை சட்டையே போட மாட்டார். அப்பங்க முழுக்கை சட்டையை போட்டு திணிச்சிக்கிட்டு இருப்பாங்க. கையை அந்த செத்து விரைச்சி கிடக்கும், அதை போட்டு உடைப்பாங்க. நான் பார்த்துருக்கேன் எத்தனையோ இடத்துல. அவர் க வாழ்நாளில் கண்ணாடியே போட்டிருக்க மாட்டார், கூலிங் கிளாஸ் கண்ணாடியை போட்டிருப்பாங்க. வாட்சியை அவருக்கு கட்டிருக்க மாட்டார், வாட்சியை போடுவாங்க, சங்கிலியை போடுவாங்க. அது அது இந்த உடல் போயிருச்சுன்னா அது ஒரு பிணம் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீ இந்த பாசத்தை நீ அவங்க உயிரோடு இருக்கும்போது காமிச்சிருக்கலாம்ல. அதைத்தான் கண்ணதாசன் சொல்கிறார். நம்ம ஹிந்து மதம் அதைத்தான் சொல்லுகிறது. நீ உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களை நீங்கள் பார்க்கணும். இதை ஒரு படி மேலே, இதை வந்து தகப்பனுக்கு மட்டும் இல்லை தாய்க்கும் சில வேலைகள் இப்படி தான் பண்ணுறாங்க. விலை கூடிய சேலை ஏதாவது ஒன்று தூக்கிட்டு வருவாங்க. அந்த தாய் அங்கே கந்தலுக்கு கசக்கி கொடுக்க ஆள் இல்லாமல் இருக்கும். இறந்த உடனே பட்டு சேலை என்ன சங்கிலியாக போடுவாங்க. அதை போட்ட உடனே பணத்து மேலே போட்டோன்னே உனக்கு சங்கிலிக்கு பெருமை எங்கடா பெருகும்? பெரிய அநியாயம் பண்ணுறாங்க. இதெல்லாம் கண்ணதாசன் சொல்கிறார். அது அவர் ஒரே வாரத்தில் சொல்லிட்டார், செத்த பின் ஒப்புக்கு வருகிறார்கள். நான் ஒருபடி மேலே சொல்லுகிறேன், ஒப்புக்கு அப்படிங்கிறத விட வேஷங்கட்ட வருகிறார்கள், தன்னுடைய பெருமையை இங்கே காமிக்க வர்றாங்க. சங்கிலியை போட்டு அந்த ஜாக்கெட்டை போட்டு சேலையை போட்டு அந்த சங்கிலியை வெளியே தொரிகிற மாதிரி தொங்க விட்டு, சரி அந்த சங்கிலியோட போட்டு புதைக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. மூக்கில் ஒரு குண்டு மணி கூட போட மாட்டாங்க. அதாவது எங்கேயோ டிராபிக் வந்து எங்கேயோ போகுதுன்னு இல்லை, இது நாட்டு நடப்பு நான் சொல்கிறேன். சரி, இது ஒரு லக்கம் இருக்கட்டும். இதை இதுக்கு மேலே என்ன விரிவாக்க மாட்டேன், நிறைய இருக்குது, எங்கெங்கேயோ பார்த்துருக்கேன். இதெல்லாம் அவங்க வேஷம் கட்டுறதை இன்னைக்கு இந்த இன்றைய காலகட்டத்தில் பார்த்தா அங்கே பெட்டியில் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து உட்கார வச்சு சாட்டி அதை கட்டி அதை அந்த ஒரு மாதிரி உட்கார வைக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து ஐஸ் பெட்டியில் தான் எல்லாருமே போட்டுறாங்க. அந்த செல்ஃபோனு வந்ததும் வந்துச்சு. இங்கே அந்த அந்த இறந்தவர்கள் பணம்னு சொல்ல வேணாம், போதும், அது நம்ம சாமி தான். அந்த இதில் வந்து அப்படித்தான் வரும், சரிங்களா? அந்த இறந்தவர்களை அந்த போட்டோ எடுக்க, அந்த வீடியோவை எடுத்து இங்கிட்டு வீடியோ காலில் இங்கே காமிக்கிறது, அங்கே எவனா அமெரிக்காவில் இருப்பேன், இல்லாட்டி லண்டனில் இருப்பேன், இல்லாட்டி டெல்லியில் இருப்பேன், எங்கிட்ட வெளியில் இருப்பேன். இவங்க காமிக்கிற வேஷம் இல்லை நம்ம சென்னையில் கூட இருப்பேன், அவன் இதுக்கு வர முடியாது, அர்ஜென்ட் வேலைங்குவேன் கிட்டங்கிட்டாது. இதை இங்கிட்டு காமிக்க, அது அங்கிட்டு காமிக்க, அது அங்கிட்டுங்கிறது மாதிரி இது வேஷம், இது வேஷம். இந்த மாதிரிலாம் வேஷம் கட்டுகிறார்கள், நடிக்கிறார்கள். இது அன்றைய ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கண்ணதாசன் சொல்லிட்டார், அவருக்கு முன்னாடி பட்டணத்தார் சொல்லிட்டார். அப்படி போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரிலாம் அவங்க இருக்காங்க. அப்போ இதுக்கு ஒரு கதையை அவர் உள்ளே விடுறார், மனிதன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு. அதில் என்னென்னா, அந்த கதையும் கூட யார் சொன்னதாக அவர் சொல்கிறார் அப்படின்னாக்கும், திருமுருகா கிருபாந்த வாரியார் அவர் ஒரு பக்ஷியோட கதை சொல்கிறார், அதாவது பறவையோட கதை சொல்லுகிறார். அதை நான் இங்கே சுருக்கமாக சொல்கிறேன். அது வந்து மூணு நாலு பக்கம் எழுதியிருக்கு, அதை நம்ம விரிவாக சொல்ல முடியாது, ஒரு சுருக்கமாக சொல்லிடலாம். அதில் பேர் அந்த இதெல்லாம் வரும், வேடனுடைய பேர், அந்த நாட்டோடைய பேர் அப்படிலாம் வரும். அது வேண்டாம், நமக்கு சுருக்கமாக இருப்போம். அதாவது ஒரு வனத்தில் ஒரு காட்டுக்குள்ள ஒரு வேடன் வேட்டையாட போகிறான். மானு கூட்டத்தை பார்த்த உடனே அவன் அம்பை விடுறான். மானு கூ அந்த மானு அந்த தவறி ஓடிடுது. அந்த அம்பு தவறி போய் அந்த மரத்தில் பட்டுறது. அப்போ அந்த மரம் செல்லம் செழிப்பாக இருந்தது, பூ பூத்து காய் காத்து நல்லா பசேர்னு இருந்த மரம் அந்த அன்பு பிளக்கப்பட்டதுனால் அது அப்படியே பூவும் தலையோடையும் பூவோடையும் பிஞ்சோடையும் அப்படியே காய்ந்து போய்த்து விடுகிறது, உலர்ந்து போய்கிறது, காயிருது. அந்த மரத்தில் செழிப்பாக இருந்தப்போ ஒரு பறவை அங்கே அந்த பொந்துக்குள்ளேயே இருந்து வாழ்ந்து குடும்பம் நடத்தி கொண்டு வந்தது. அப்போ இந்த பட்டு போன மரத்தில் இருந்து போகிறதுக்கு இந்த பறவைக்கு மனசு வரல. இதை பெரிய நல்லா இருந்தப்போ நம்மளை பார்த்துச்சு காத்துச்சு, இருந்தாலும் இது காய்ச்சி போனதுக்கப்புறம் இந்த மரத்தை விட்டு போகிறது சரியில்லை, இது தர்மம் இல்லை அப்படின்னு அங்கேயே தான் இருக்குது. அப்போ இந்திர தேவருக்கெல்லாம் தேவரான இந்திரன் ஒரு அந்தணர் வேஷம் போட்டு ஒரு மானிடனாக மனிதனாக வேஷம் போட்டு வருகிறார். அந்தணர் வேஷம்னு அங்கே கதையில் கதையில் அப்படி தான் வருது. அதை நீங்கள் எப்படி வேணாலும் அப்போ உடனே நம்மளால் என்ன க குருட்டு கேள்வியாக கேட்கலாம், இது என்னடா பறவைங்கிற பறவைகிட்ட போய் மனுஷன் பேசலாமான்னு. அதுக்கு தான் நான் வேறு மாதிரி சொல்லாமல் இருந்தேன். இருந்தாலும் கதைக்கு இது கதையாகவே எடுத்துக்கங்க. இந்த மாதிரி கேட்கும் பொழுது அந்த பட்சிக்கிட்ட வந்து அந்த இந்திரன் கேட்குறார், ஏன் இந்த மரத்தை விட்டு பிரியாமல் இங்கே இருக்க, ஏன் உனக்கு மனசு இல்லைன்னு. அப்போ ஐயா அது தெரிஞ்சுக்கிடுச்சு. ஏன்னா ஞானத்தினால், ஐயா நான் தவத்தினால் உங்களை நீங்கள் யார் என்றால் நான் கண்டுகொண்டேன். நீங்கள் இந்திரன், இந்திரன் தான் தேவர் தேவர்லோகத்திலிருந்து இந்திரன் வந்திருக்கிறீர்கள் சொல்லாமல் சரி உன் தவத்தினால் இருந்தா நன்றி சொல்லிட்டு அப்படியே கதை தொடருது. ஐயா இந்த மரம் செல்லஞ்செழிப்பாக இருந்தப்ப என்னை பாதுகாத்தது, இப்போ அது வறண்டு போய்விட்டது, இதை விட்டு எனக்கு பெரிய மனசு இல்லை, இதோடைய நானும் உயிரை மடித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறது அந்த இடத்துல சொல்லிக்கொண்டே வருது. அப்போ உன்னையோட நல்ல புத்திக்கு நல்ல எண்ணத்துக்கு உன்னை வந்து பட்சிகளுக்கெல்லாம் நான் உன்னை ராசாவாக ஆக்குகிறேன் அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குறார். அதெல்லாம் வேணாம், அதை அதை ஏற்றுக்கொள்ளல, அது என்னுடைய கடமையைத்தான் செய்கிறேங்க என் சாமி, நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தியாகம்லாம் பண்ணலை, இந்த மரத்தில் வாழ்ந்தேன், நல்லா இருந்தப்போ அந்த மரத்திலே தான் இருந்தேன், என்னை பாதுகாத்துச்சு. இப்போ அந்த மரம் கெட்டு போனதுக்கப்புறம் நான் அவங்க கூட தான் இருக்கேன், இதில் பெரிய விஷயம் இல்லைங்குது. இருந்தாலும் இது ஒரு பெரிய காரியம், இது அப்படியே ஒரு பெரிய மனிதனாக அந்த மரங்கிறத ஒரு நல்ல மனிதனாக கணக்கெடுத்து பாருங்கள், தெரியும். அப்போ இந்த பட்சிக்கிட்ட வந்து ஒரு வரம் கேட்குறார், நீ இந்த மாதிரி செய்ததுக்கு உனக்கு என்ன வரம் வேணும்னு நான் தருகிறேன். அதுக்கு அந்த பட்சிக்கு சொல்லுது, எனக்கு எனக்கு ஒரு வரம் மரம்பு வேண்டாம், நான் மட்டும் இது சுயம், நீங்கள் கொடுத்தா வரம் நான் மட்டும்தான் நல்லா இருப்பேன். இந்த மரத்தை மீண்டும் செழிக்க வைத்து இந்த மரத்துக்கு உயிர் கூட்டினாக்கும் என்ன போல நிறையா பட்சிகளும் புழுவுகளும் நிறைய இந்த வன விலங்குகளும் நிழல் காய்ந்து கொண்டிருக்கும், இதனால் நிறைய பலன் அடைவார்கள். ஆகையினால் இந்த மரத்துக்கு உயிர் கொடுங்கள் என்று வரம் கேட்டுச்சு பாருங்க. அப்போ அதனால் அந்த பட்சிக்கு தேவலோகத்தில் இடம் கிடைத்தது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, மனிதனாக பிறந்துட்டோம், நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம தாய் தந்தைகள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்தார்கள், படிக்க வைத்தார்கள். கஷ்டப்படாமலாம் அதெல்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க, அவங்க கடமைகள். அப்போ நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்னன்னா பிச்சை எடுக்க விடுறதா? அதில் என்னமும் சொல்கிறேன், எத்தனையோ தெய்வங்கள் மாதிரி பிள்ளைகள் இருக்காங்க, தாய் தந்தையை பார்க்குறவங்க. எத்தனையோ ஒரு வேலை பளுவு சில சில காரணத்தினால போய் எங்கெங்கேயோ விடுறாங்க. அது அந்த இடத்துல எங்கெல்லாம் வரல. பெத்த தாய் தந்தையை கவனிக்காமல் பிச்சை எடுக்க விடுறதும் வேறு பேச்சை கேட்டுக்கொண்டு அது எப்படியோ மனைவி அது அந்த இடத்துல அவங்க இறந்ததுக்கு பணம் காசுலாம் வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல நம்ம இந்த இடத்துல நம்ம சொல்கிறது வசதி வாய்ப்போடு உள்ளவர்கள் தாய் தந்தையை கவனிக்காதவர்களுக்கு தான் இந்த இந்த ஒரு இது இப்போ புரியும்னு நினைக்கிறேன். வசதி வாய்ப்போட அப்படி எழுதுங்க, வசதி வாய்ப்போட இருக்கவங்கள் பெத்த தாய் தந்தையை கவனிக்காமல் இருக்கிறவர்கள், இதுதான் அவங்களுக்கு உள்ளது. அப்போ நாம் கவனிக்கணும். ஒரு மரத்துக்கு ஒரு கிளிக்கு அந்த பதவி கிடைக்கும் போது மனிதராக பிறந்த நமக்கு எந்த மாதிரி இருக்கும் அதைத்தான் நம்ம ஹிந்து மதம் சொல்லுகிறது. மீண்டும் மீண்டும் நம்ம ஹிந்து மதம் சொல்லுது, தர்மத்தை கடைபிடி, உன் கடமையை செய். அதனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாரும் அவங்கவுங்க தாய் தகப்பனை நல்லா பாருங்கள். நல்லா அவங்க நம்ம கண் கண்ட தெய்வம் அவங்கள தான். இதிலிருந்து அவங்கள நல்லா கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.